என் அன்பார்ந்தவர்களே, பல பள்ளிக்கூடங்களில், பல வீடுகளில், பல பெற்றோர்களுக்கு, பல ஸ்டூடெண்ட்ஸுக்கு வரக்கூடிய, அதுவும் இந்த பிப்ரவரி மார்ச்சில் வரக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி நான் பேச போகிறேன். என்ன புதிதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த பிப்ரவரி மார்ச்சில் கடைசியில் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அது ஃபைனல் எக்ஸாம். போர்டு எக்ஸாம் அது வேறு. 10th +2 matriculation தான் +1க்கும் ஒரு எக்ஸாம் உண்டு, அது தனி board exam. Normal exam first ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th வரையில் இருக்கக்கூடிய எக்ஸாம். அந்த எக்ஸாமில் எல்லாம் 5 சப்ஜெக்ட்டு 6 சப்ஜெக்ட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. அந்த மெட்ரிகுலேஷனோ இல்லை சிபிஎஸ்சியோ. அதில் சில ஸ்டூடெண்ட்ஸு மார்க் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஒரு மினிமம் மார்க்குன்னு உண்டு, பாஸ் மார்க். சாதாரணமாக அது 35 மார்க்ஸ் இருக்கும். சில குழந்தைகள் வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, பிகினிங் the இயர்லேருந்து அது வரையில் எந்த டெஸ்ட்லேயுமே பர்ஃபார்ம் பண்ணிருக்க மாட்டாங்க. பல பள்ளிக்கூடங்களில் ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்ச உடனே பேரண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. முக்கியமாக எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சரியாக பண்ணலையோ அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த சப்ஜெக்டில் இவங்க குழந்தை மார்க் வாங்கலை, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சில பள்ளிக்கூடங்களில் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த சப்ஜெக்டுக்கு ரெமிடியல்னு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. எடுத்து அடுத்த டெஸ்ட்டில் எழுதுறாங்களான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த பிப்ரவரி மார்ச் வரும்போது சில ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு, ஏப்பா நீ வந்து பாஸ் பண்ணலை, அதனால் அடுத்த வகுப்புக்கு உங்கள் அனுப்ப முடியாது, அதனால் பெற்றோர்களை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு அந்த பெற்றோர்களை உட்கார வச்சு எடுத்து சொல்லுவாங்க. இது பாருங்கள், 4ஆம் கிளாஸில் இந்த குழந்தை இவ்வளோ தான் மார்க் வாங்கியிருக்காங்க, அதனால் பாஸ் பண்ண ப்ரொமோட் பண்ண முடியாது. உடனே அந்த பேரண்ட்ஸுக்கு பலவிதமான எண்ணங்கள் வரும். சில பேரண்ட்ஸ் சண்டை போடுவாங்க, சில பேரண்ட்ஸ் வந்து வருத்தப்படுவாங்க, சில பேரண்ட்ஸ் வந்து கடுமையாக பேசுவாங்க குழந்தைகள்கிட்ட. இது மாதிரி பலவிதமான ரியாக்ஷன் உண்டு. என்னுடைய 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இது எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த பேரண்ட்ஸுக்கெல்லாம் இந்த பதிவு மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம படிப்பு எதை பொறுத்து அமையுதுன்னா மார்க்கை பொறுத்து அமையுது. நிறைய மார்க் வாங்கினா அடுத்த வகுப்பு, மார்க் வாங்கலை, மினிமம் மார்க்கே வாங்கலைன்னா அதே வகுப்பு. முன்னெல்லாம் நம்மளாம் படிக்கும்பொழுது இதுதானே ஃபாலோ பண்ணோம். வருஷ கடைசியில் இந்த quarterly, half yearly, annual exam வைப்பாங்க. அந்த ஆனுவல் எக்ஸாம் ஃபுல் போர்ஷனாக இருக்கும். குவார்டர்லியில் கொஞ்சம் போர்ஷன், ஹாஃப் இயர்ல இன்னும் கொஞ்சம் சேர்ந்துருக்கும். ஆனுவல் ஃபுல் போர்ஷனில் டெஸ்ட் வைப்பாங்க. அதை பொறுத்து ரிசல்ட் போடுவாங்க. நாங்கள்லாம் படிக்கும்போது போர்டில் போடுவாங்க, பாஸ் Fail போடுவாங்க. பாஸ் பண்ணால் அடுத்த வகுப்பு, பாஸ் பண்ணலன்னா அதே வகுப்பு. நாமளும் ஏற்றுப்போம், நம்ம பெற்றோர்களும் ஏற்றுப்பாங்க. ஏதோ கேட்டு போப்பாங்க, கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏதாவது 1 மார்க் 2 மார்க்கு. இந்த 1 மார்க் 2 மார்க்கு அந்த டீச்சர்களே போட்டுருவாங்க. இப்போ 35 மார்க்கில் 34 மார்க் வாங்குறான் ஒரு குழந்தை, இல்லை 33 மார்க் வாங்குறான் அப்படின்னா ஏதோ ஒரு மார்க் போட்டு கொடுத்துருவாங்க. பல குழந்தைகளுக்கு வார்னிங் ப்ரமோஷன்னு கொடுப்பாங்க.
இன்னும் சில பள்ளிக்கூடங்களில் ரீடெஸ்ட்டும் வைப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒன்றும் பண்ணலைன்னா டிடென்ஷன் வரும்பொழுது இது பெற்றோர்கள் ஏற்றுக்கணும். எதனால் இது டிடென்ஷன் பண்ணுறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம உடம்பு சரியில்லை, டாக்டர் என்ன பண்ணுறாரு, சில டெஸ்டெல்லாம் கொடுக்குறாரு. பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, அப்புறம் பிபி பார்க்குறாரு, அப்புறம் இசிஜி பார்க்குறாரு. இந்த எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு வரும். அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வரும்பொழுது ஒவ்வொரு பேராமீட்டருக்கும் எவ்வளோன்னு மெஷர் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொலஸ்ட்ரால், அப்புறம் சுகர், ரைட்? இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரீடிங் அங்கே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் லிமிட்னு ஒன்று இருக்கும். இதிலிருந்து இது வரையில் இருக்கலாம் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட்டுக்குள்ள இப்போ 45லேருந்து 120 அந்த லிமிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேராமீட்டர் இருக்கு. இந்த 45லேருந்து 120 நம்ம கிட்டத்தட்ட ஒரு 70 இருக்கு, 65 இருக்கு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த 45லேருந்து 120ன்னு வரும்பொழுது அது 45 கீழே இருந்தாலோ இல்லை 160க்கு மேலே இருந்தாலோ உடல்நிலை சரியில்லைன்னு அர்த்தம். டாக்டர் கூட அதுக்கு உண்டான மருந்தெல்லாம் கொடுப்பாரு. அதை நம்ம போய் இந்த மருந்தெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் டெஸ்ட் பண்ணும்போது, பரவாயில்ல, போன வாட்டி உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இவ்வளோ இருந்தது, இப்போ கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு, அதனால அதே நடைப்பயிற்சி வச்சுக்கோங்க, அதே மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த படிப்பு கூட. இந்த படிப்பில் கூட டெஸ்ட் என்ன சொல்லுது, மார்க் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தை படிக்கல, அந்த குழந்தை மார்க் சரி வாங்காததுக்கு காரணம் ரெகுலராக படிக்கலையோ அல்லது ஏதோ படிப்பு சம்பந்தப்பட்ட தடை இருக்கோ, அதுதான் அந்த மார்க்கு இண்டிகேட் பண்ணுது. அதை நம்ம பெற்றோர்கள் ஏற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்ச சில பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, என் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ 3ஆம் கிளாஸில் ஒரு குழந்தை இதே வழியில் வராரு, அவருக்கு பாஸ் பண்ணல. அந்த கிளாஸ் டீச்சர் சின்சியராக எடுத்து சொல்கிறாங்க, அங்கே அவங்க அதே கிளாஸில் படிக்கட்டும் இன்னும் ஒரு வருஷம் அப்படின்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்கியூ பண்ணி பார்க்குறாங்க. சரி ஒத்துக்க மாட்டேன்றாங்க. சரி கொடுங்க, டிசி கொடுங்க அப்படின்னுட்டு பக்கத்து ஸ்கூலில் போயிட்டு அதை ப்ரமோட்டர்னு போட்டு கொடுத்துருவாங்க அந்த ஸ்கூலில். ரைட், 3ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டான், இந்தாங்க 4ஆம் கிளாஸ் சேர்த்துக்கோங்க. ஏங்க அந்த ஸ்கூலில் வரீங்கன்னா எதானா ஒரு காரணம் சொல்லுவாங்க, அங்கே 4ஆம் கிளாஸ் சேர்ந்துடுறாரு. இப்போ உண்மையிலேயே அந்த குழந்தை 3ஆம் கிளாஸ்லேயே பாஸ் பண்ணாதது உண்மையாக இருந்ததுன்னா அந்த 3ஆம் கிளாஸ் படிக்காம எப்படி 4ஆம் கிளாஸ் படிக்க முடியும்? அந்த ஸ்கூல்ல இந்த பிரச்சனை தொடரும். அங்கேயும் 4ஆம் கிளாஸ் வரும்போது ஏதோ பிரச்சனை வருது, இல்லை எப்படி தட்டு தடுமாறி 5க்கே வந்துடுறாரு. அங்கே மறுபடியும் இந்த பிரச்சனை வந்ததுன்னா இதே கதை ரிப்பீட் ஆகும். அந்த பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அவங்க டீச்சர் வாங்கிட்டு உணவு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேரண்ட்ஸு இப்படியே 9th வரையும் கொண்டு வந்துருவாங்க. அப்போ மார்க் ஷீட் பார்க்கும்போது நார்மலாக இருக்கும். அந்த ஸ்கூலில் 9th படித்து 10th வந்துடுறாரு. அங்கே தான் பிரச்சனையே வரும். ஏன்னா இந்த தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்த இந்த பிரச்சனை 9th வரையில சால்வே பண்ணலை பாருங்க. அதனால என்ன ஆகும், 10th முட்டிட்டு நிற்பார், அதில் பிரச்சனை வந்துடும். அதையும் ஏதோ சமாளிச்சிடுறாரு வச்சுப்போமே, ரைட், ஏதோ பாஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் ஒரு குரூப்னு வரும். நான் +1ல எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணும், பயாலஜி வேணும் கேட்பாங்க. உடனே அந்த டீச்சர் என்ன சொல்லுவாங்க, இந்த மார்க்குக்கு பயாலஜி கொடுக்க முடியாது குரூப்பு, இந்த மார்க்குக்கு கம்ப்யூட்டர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு கஷ்டப்படுவான். அதையும் எப்படியோ சமாளித்து சண்டை போட்டோ காலையில் கையில் விழுந்தோ சிபாரிசு லெட்டரை கொண்டு வந்தோ ஒரு கருணை அடிப்படையில் ஒரு சீட்டு வாங்கிடுறாங்க. +1ல வந்து அந்த ஆள் அந்த ஸ்டூடெண்ட்டு கஷ்டப்படுவார். அதையும் தாண்டி +2 வந்தாச்சுன்னா என்ன செய்ய முடியும்? ஃபவுண்டேஷனே சரியில்லையே. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் +2ல 500 மார்க்குக்கு 480 மார்க்குக்கு மேலே வாங்கினா தான் அடுத்த மேல் படிப்பை பற்றி பேச முடியும். எனவே பெற்றோர்களே, இந்த வீடியோவை நீங்கள் மறுபடியும் முதல்லேருந்து பாருங்கள். பள்ளிக்கூடம் சொல்லக்கூடிய அந்த ரெக்கமெண்டேஷனை ஏற்றுக்கங்க. இதில் ஈகோவே வேண்டாம். அது எப்படி நான் அதே கிளாஸில் படிப்பேன் அப்படி குழந்தைகள் அடம் பிடிச்சாலோ, அல்லது எப்படி நான் தான் ஃபுல் ஃபீஸ் கட்டிட்டேனே, நீங்கள் தானே பாடம் சொல்லிக் கொடுக்கணும், ஏன் சொல்லிக் கொடுக்கல என்ன ஆர்கியூ பண்ணாலோ இந்த பிரச்சனை வரும். கல்வியாளர்ன்ற முறையில் சொல்கிறேன், குழந்தைகளை தினம் படிக்க வைங்க. பெரிய விஷயமே கிடையாது. ஒரு 35-40 மார்க் வாங்க வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒபீடியன்ஸ், அதாவது கீழ்ப்படிதல், டிசிப்ளின், அதாவது ஒழுக்கம், இது ரெண்டும் கடைபிடித்து பெற்றோர்களுடைய சரியான வழிகாட்டுதல், ஆசிரியர்களுடைய சரியான வழிகாட்டுதல் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் சொல்றத, கல்வியாளர் சொல்றத மனமும் வந்து ஏற்றுக்கோங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.